எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலேயே நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கே கிளம்பி வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம சேலத்தில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு 2 மாதம் ஆச்சு. 2 மாதத்துக்கு மேலே இருக்கும் ஏங்க.
நிறையா நாள் ஆச்சு.
ஆமாம். ஆனால் நான் அதுலேருந்து நான் வரவே இல்லை, கோயிலுக்கே வரவே இல்லை. இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு அப்படியே தட்டி கழிச்சிட்டே போயிருச்சு. அதனால இப்போ வந்து பூச்சாட்டி இருக்காங்க. சரி, புதன்கிழமை பண்டிகை வருது, அதுக்குள்ளார ஒரு ட்ரிப் போய் சாமி பார்த்துட்டு வந்துடணும். இப்போ போய் சாமி பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். சரி வா இன்னைக்கு போகலாம் அப்படின்ட்டாரு. அதனால இன்னைக்கு போய் நாம கோட்டை மாரியம்மன் கோயிலை போய் சாமியை போய் பார்க்க போகிறோம். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து சேலத்து கோட்டை மாரியம்மனை பார்த்துருவீங்களா? சரிங்களா? கோட்டை மாரியம்மன் கோவில் கிட்ட நம்ம வந்தாச்சு. கோபுரமே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லா இருக்குது கோபுரம் ஃபுல்லாவே. வெறும் அம்மன் சிலைகளாவே இருக்குதுங்க. பக்கத்துல போய் பாத்திரலாம். இது வந்து செகண்ட் அக்ரஹாரா வீதியில தான் இருக்கு. பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. நல்ல டிராபிக்.
இங்கேயே கியூங்க.
ஐயோ கியூ இங்கே நிக்குதுங்க. அடாடாடாடா, கியூ இங்கே நிக்குது. நாம இன்னைக்கு பார்த்த மாதிரிதான். நான் சொன்ன மாதிரியே கியூ வந்து ரொம்ப தூரத்துலேருந்து தாங்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் வீட்டுக்காரர் கோவில்கிட்டே என்னை இறக்கி விட்டுட்டு காரை கொண்டுட்டு போய் தூரமாக நிறுத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் அங்கேயே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் நான் ஒன்று பார்த்தேன். எங்க ரெண்டே ரெண்டு எலுமிச்சை பழம் 15 ரூபாய்க்கு விற்றாங்க கோயிலுக்கு முன்னாடி. அது சின்ன சின்ன சைஸு எலுமிச்சை பழத்தை எனக்கு பார்த்ததும் ஐயோ சாமி இவ்வளோ விலைக்கு விற்கிறாங்களேன்னு ஆகிப்போச்சு எனக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் உடனே வந்துட்டார். நாங்கள் வந்து 2 பேருமே வந்து பேக் சைடு பின்னாடி திருமணி முத்தார் ஆறு ஓடுது இல்லைங்களா, அது பக்கத்தில் ஒரு கோபுரம் ஒன்று இருக்குது. அந்த சைடு ஒரு கேட் இருந்துச்சுங்க. அந்த சைடில் நாங்கள் 2 பேருமே உள்ளே போயிட்டோம். உள்ளே போனாக்கா அங்கே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு கோயிலுக்குள்ளார.
எங்களுக்கு எந்த பக்கம் போகிறது என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியல. ஏன்னா கோவில் கட்டினதுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறோங்களா, அதனால் எங்களுக்கு எதுவுமே தெரியல. எங்கேயாவது 100 ரூபா டோக்கன் 200 ரூபா டோக்கன் ஏதாவது கொடுக்குறாங்களா என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் அங்கேயும் இங்கேயுமா அலமோதிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து பக்கத்தில் அந்த கோயில் ஒட்டினாப்லேயே ஒரு சந்து மாதிரி ஒன்று போணுச்சு. அதில் எல்லாருமே நடந்து போனாங்க. அவரும் வந்து அது போனார், அதுக்குள்ளாரையே பூந்து நடந்து போனார். பார்த்தாக்கா தீர்த்த குடம் எல்லாரும் எடுத்துகிட்டு போனாங்க அதுக்குள்ளார. அதுலேயே நாங்களும் சேர்ந்து உள்ளே போயிட்டோம். அது போகிற வழியில தாங்க எல்லாருமே தீபம் ஏற்றுறதா இருந்தாக்கா அந்த இடத்துல தீபம் ஏற்றுனாங்க. தீபம் ஏற்றுறதுக்காகவே சாமி முன்னாடி சிலை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கு இல்லைங்களா? தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு அம்மன் சிலை இருக்கும்போது நம்ம அம்மனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறதா நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே ஏற்றுவோம் இல்லைங்களா? மற்ற கோயில்கள்லாம் அம்மன் உள்ளே இருப்பாங்க, ஆனால் தீபம் வெளியில் வேறு மாதிரி தான் நம்ம ஏற்றுவோம். இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் போன அந்த வழியிலேயே பின்னாடி நானும் போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் அங்கே ஒரு கேட் ஒன்று இருந்துச்சு. அந்த கேட்டுக்கிட்ட ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சுங்க. ஆனால் அம்மனுடைய அருள் எங்களுக்கு ரொம்பவும் இருக்குது போல் இருக்குதுங்க. நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலையே எங்களோட சரிங்க அந்த கேட்டை வந்து சாத்திட்டாங்க. இது மேலே யாரும் உள்ளே வர வேணாம், போதும் அப்படின்னு அந்த கேட்டை சாத்திட்டாங்க. அது வந்து அங்கே தான் கம்பம் நட்டு தண்ணி ஊற்றுற இடமா இருக்கும் போல் இருக்குது. அந்த சந்துலேயே நாங்கள் உள்ளே பூந்து போயிட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமே. அதுதான் கேட்டு கிட்டேயே இருந்துச்சுங்க. நம்ம கோயிலுக்கு உள்ளார போகிற வழிக்கிட்டேயே அந்த இடம் இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி நான் வந்து மாரியம்மனை பார்த்தே தீரணும்னு இருக்கும் போல் இருக்குதுங்க. அதனாலேயே என்னவோ தெரியல, நான் லைனில் நின்று இருந்தேன்னா அந்த ரோட்டில் முன்னா தளவில் நின்றுருக்கணும். அந்த சந்தில் வந்து அந்த அந்த பக்கத்தில் இருக்கிற வழியில் பூந்ததுனாலேயே என்னவோ தெரியல, போன ஒரு அரை மணி நேரத்தில் நான் சாமியை பார்த்துட்டேங்க. நான் பார்த்த மாதிரியே நீங்களும் எங்கள் கோட்டை மாரியம்மனை பாருங்கள். நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க. சாமிக்கிட்டேயே பாருங்கள், ஒருத்தர் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதனால தான் நானுமே நீங்களுமே பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருந்தேன். சாமியை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்தாக்கா நிறையா வந்து சிலைகளெல்லாம் செஞ்சு செஞ்சு சாமியோட கதைகள்லாம் தெரிகிற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிலைகள் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் புதுசாக நாங்கள் போனதுனால சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு கதைகளை சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு புதுமை அப்படின்னாக்கா, கோயில் கும்பாபிஷேகத்தப்ப இந்த கோயிலில் வந்து நம்ம சாமியோடைய ஷோல்டரில் வந்து கிளி வந்து உட்காந்துட்டே இருந்துச்சாமாங்க கும்பாபிஷேகத்தப்ப. இது நியூஸ் பேப்பர்லேயே போட்டிருக்காங்க. எத்தனையோ நாட்கள் வந்து சாமியோடைய ஷோல்டர்லேயே அந்த கிளி உட்காந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவில் வந்து 500 வருடம் பழமையான கோவில் அப்படிங்கிறாங்க. இதோட இன்னொரு இன்ஃபர்மேஷனும் சொல்கிறேன். சேலத்தில் இருக்கிற 8 மாரியம்மனுங்களுக்கு தலைமை மாரியம்மன் கோவில் வந்து இந்த நம்ம கோட்டை மாரியம்மன் தாங்க. அந்த கோவில்களில் எல்லாம் பூச்சாட்டும் விழா நடக்கும்போது இங்கிருந்து தாங்க பூவை எடுத்துகிட்டு போய் அங்கே பூச்சாட்டு விழாவே ஆரம்பிப்பாங்களாமாங்க. இதெல்லாமே நான் அங்கே போய் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் கோபுரத்தை பார்க்கணும் இல்லைங்களா? சாமி அமர்ந்திருக்கிற கோபுரத்தை இப்போ நம்ம பார்த்தரலாம். இதுதாங்க அங்கேருந்து என்னால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன் நான்.
அப்படியே கோவிலை விட்டு வெளியில் வந்தமாக்கா இந்த அத்தி மரம் இருந்துச்சுங்க. அப்படியே காய் நிறக்க பிடிச்சிருந்துச்சு. அப்படியே அத்தி மரத்தையும் ஒரு கிளிப்பிங் எடுத்துட்டு அப்படியே கீழே பார்த்தோமாக்கா வெறும் நாகர் சிலையாக இருந்துச்சுங்க. எல்லாரும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அப்படியே விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மங்களகரமாக இருந்துச்சு பார்க்கும் போதே எனக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம இந்த சைடு பார்த்தோமாக்கா பிள்ளையார் சிலைங்க. பிள்ளையார் சிலை மண்டபத்தோடு வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போன உடனே பிள்ளையாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே அம்மனை பார்க்குற மாதிரி அமைப்பை வச்சுருக்காங்க. கோவிலுக்கு போன உடனேயே எனக்கு வந்து எங்கள் அத்தை வீட்டு ஞாபகம் தாங்க வந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் எங்கள் கடைசி அத்தை வீட்டார் தான் வந்து இந்த மாரியம்மன் கோவில் திருவிழாக்கு எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் ஈரோட்டில் இருந்து இந்த பண்டிகைக்காகவே வருவேன். வந்துட்டு நாங்கள் 2 நாள் இருந்துட்டு இங்கே வந்து கெடா விருந்து வைப்பாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நெடுக்குலேயும் இருக்கிற கடைகளில் எல்லா மணியும் வளையல் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு எல்லாம் நாங்கள் இருந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
இன்றைக்கி வந்து காலையிலேயே நம்ம டியூட்டி ஆரம்பித்தாச்சு. ஏன்னா சாயந்தரம் ஆனால் நல்லா காற்றடிக்குதுங்க, மழை வர ஆரம்பிச்சிருது. அதனால் இன்றைக்கி காலையிலேயே சிறுகீரை விதையை வந்து விதைச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகீரை விதை வந்து நல்லா 2 பாத்தி போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து பச்சை சிறுகீரை விதை, அந்த பாத்தியில் வந்து சிகப்பு சிறுகீரை விதை விதைச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே கீரை வந்து விதைக்கும் போது நம்ம வந்து நெருக்கமாக விதைக்கணுங்க. அப்போ தான் வந்து களைகள் வந்து வராது. இல்லைன்னா களை வந்துடும். நான் இடையில கொஞ்சம் தூர தூரமாக நீங்கள் விதைச்சிங்கன்னா அந்த கேப்பில் வந்து உங்களுக்கு களை முளைச்சி வந்துடும். அதனால் உங்களுக்கு களை கிள்ளி எடுக்கவே பெரிய வேலையாக போயிடும். அதனால் எப்போவுமே கீரை விதைக்கும் போது மட்டும் நல்லா அடர்த்தியாக விதைச்சி விடுங்க. அடர்த்தியாக விதைச்சிங்கன்னா நீங்கள் அப்போ இடையில களை வராமல் இருக்கும். நம்ம இடையிடையே நம்ம வேணுங்கிறப்ப கிள்ளிக்கலாம். கிள்ளி கிள்ளி நம்ம எடுக்க எடுக்க மறுபடியும் பக்கத்தில் கிளை முளைச்சி முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். இது தொடர்ந்து நம்ம ஒரு 3 மாதத்துக்கு மேலே கூட நம்ம இதை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போ இது இந்த கீரை விதை முளைச்சிட்ருக்கு, விதைச்சிட்ருக்காங்க. நம்ம போட்ட இந்த தக்காளி விதை, மிளகா விதை எல்லாமே வந்து ஓரளவுக்கு முளைச்சி வந்துருச்சு பாருங்க. இப்போ போட்டு ஒரு 3-4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, தக்காளி விதை எல்லாமே அதில் வந்துருச்சு. ஒரு குட்டி குட்டியாக முளைச்சிருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு 2-3 தக்காளி விதை வந்திருக்குது. எல்லாமே லைட்டாக முளைச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லாவே முளைச்சி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அடுத்ததாக இப்போ நாங்கள் வைக்க போகிறது வந்து பீக்கம் விதைங்க. ஓரளவுக்கு எல்லா செடிகளையுமே வச்சுட்டேன், விதைகள் போட்டுட்டேன். இப்போ கடைசியாக பீக்கன் தான் போடலாம் அப்படின்ட்டு குட்டை பீக்கன், அதுக்கப்புறம் நீட்டை பீக்கன் ரெண்டுமே கலந்து வச்சிடலான்னு ஒரு குட்டை ஒரு இதில் வந்து குட்டை வைக்கலான்ட்டுக்கிறேன், ஒன்றில் வந்து நீட்டம் வைக்கலான்ட்டுக்கிறேன். அதுக்கு தான் எருவு கொஞ்சம் கொண்டு வந்து கொட்டி விட்டாச்சு. நம்ம வச்ச சொரக்காய் செடி எல்லாமே முளைப்பு வந்துருச்சுங்க. அதில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போட்ட விதைகள்லாம் முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாட்டு ரகம் தாங்க. நம்ம அக்ரி எக்ஸ்போவில் நான் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதுதான். அதுக்கப்புறம் சுந்தர்கிட்ட ஒரு ரெண்டே ரெண்டு விதை தான் எனக்கு கிடச்சிச்சு, அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ போட்டுடலாம்.
எப்பவுமே வந்து காட்டில் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சோமாக்கா காலையில் எந்திரிச்சோடனே டிப்டாப்பாக குளிச்சுட்டு நம்ம வந்து வேலைக்கெல்லாம் போக முடியாது. காலையில் காட்டுக்குள்ளே இறங்கினோமா, வேலை செய்ய இறங்கினோமாக்கா சாயந்தரமாக தான் நாங்கள் வந்து குளிக்கவே போய் குளிச்சுட்டு நைட்டு படுத்துக்குவோம். ஆனால் இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால தான் காட்டில் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வீடியோக்காக வேண்டி குளிச்சுட்டு ரெடி ஆகிறது. மற்றபடிலாம் முன்னையெல்லாம் வந்து காலையில் இறங்கி வந்து காட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சேனாக்கா அவங்க கூடயே இருந்துட்டு சாயந்தரமாக அவங்கள அமுச்சு விட்டு அதுக்கப்புறமேட்டு தான் குளிச்சு ரெடி ஆகுவோம். குளிச்சுட்டு படுக்கவே போவோம். இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறதா இருந்தால் மட்டும்தான் கிளம்பி போவோம். அதுதான் நாங்கள் எப்பவுமே ரெகுலராக செய்கிறது. இப்போ வீடியோக்காக வேண்டி தான் அப்போ வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு எல்லாம் வீடியோ எடுக்கிறதா இருக்குது. அதனால் இன்னைக்கு வந்து காலையில் நேரமாகவே காட்டு வேலையை ஆரம்பிச்சுக்கிட்டேன். எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இது ரெண்டும் போட்டாக்கா ஓரளவுக்கு ஆடிப்பட்டத்துக்கான வேலைகள்லாம் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இனி அடுத்த வேலைகளை பார்க்கலாம். கரடில் இன்னைக்கு சனிக்கிழமை காலையிலே வந்து விகாஸ் தம்பியும் டியூட்டியில் இறங்கிட்டாரு. காலையிலே மஞ்சள் பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வந்து இப்போ மஞ்சள் பேக் பண்ணி வச்சாதான் வந்து அதுக்கு மேலே இன்னும் அட்ரஸ் எழுதணும், இன்னும் நிறைய வேலை இருக்கு இல்லைங்களா. அதனால் காலையிலேருந்தே டியூட்டி ஆரம்பிச்சிட்டாங்க அப்பாவும் பையனும். ஏங்க லேட்டாக ஆனிச்சு பேக்கிங் அனுப்புறதுக்கு?
இந்த பெட்டி நமக்கு ப்ராப்பரான சைஸ் இல்லை.
ம்
பெரிய பெரிய பெட்டிங்க இருக்குது. அதை கிழிச்சி ஒட்டி அது ரொம்ப சிரமமாக இருந்தது.
ம் ம்
பெட்டி நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். அது வர்றதுக்காக நமக்கு லேட் ஆயிடுச்சு.
ம்
வெள்ளிக்கிழமை நேத்தி தான் நமக்கு வந்தது.
ம் ஆ
அதனால் இன்றைக்கி எல்லா பேக்கிங்கும் பண்ணோம். வெள்ளிக்கிழமை வரைக்கும் பேமெண்ட் போட்ட எல்லாத்துக்குமே திங்கக்கிழமை நாங்கள் பார்சல் அனுப்பிடுவோம்.
ம்
ஏன்னா இன்றைக்கி ஆடி 18 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை எல்லாம் லீவு. இங்கே எங்கேயும் கொரியர் மூவ் ஆகாது இங்கே லோக்கலில். அதனால் திங்கக்கிழமை உங்களுக்கு அனுப்பிச்சோன்னா செவ்வாய் புதன் எல்லாத்துக்குமே கிடச்சிரும்.
ஆ கைக்கு வந்துடும். ஆமாம், இப்போ இது வரைக்கும் போட்ட அத்தனைக்கும் நாங்கள் அட்ரஸ் ஒட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். அந்த சனி ஞாயிறில் திங்கக்கிழமை வந்து போட்டுருவோம் நாங்கள். அதனால் செவ்வாய் புதன்லாம் வாங்கிக்கோங்க. ஓகே.
எல்லாருமே இதுக்கு மேலே மஞ்சள் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஆர்டர் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் போட்டாலும் அடுத்த திங்கக்கிழமை திருப்பியும் அடுத்த டெலிவரி வரும். அதுக்குள்ளே எல்லாத்தையும் பேக் பண்ணி திங்கக்கிழமை திங்கக்கிழமை நாங்கள் பார்சல் போட்டுருவோம். சனி ஞாயிறு எல்லாம் வீட்டில் சும்மா இருக்கிறோம், எல்லாம் ஒட்டி போட்டுருவோம்.
ம்
அதுதான் எங்கள் மெத்தேடு. இப்போ நாங்கள் கண்டுபிடிச்ச மெத்தேடு.
ஆமாம், ஏன்னா விகாஸ் தம்பிக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் எல்லாரும் வீட்டில்
விகாஸ் தம்பி ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருப்பான்.
இந்த வாரம்
நாங்கள் திங்கக்கிழமை தானே பார்சலே போடுறோம்.
சனிக்கிழமை வந்து இந்த இது
ஞாயிற்று.
ஞாயிற்றுக்கிழமை சும்மா விடுவோமா உன்னை?
ம் ஏன்னா பேமெண்ட்டு தான் எங்களுக்கு நிறைய போட முடியல இல்லைங்களா.
சனிக்கிழமை இந்த சனிக்கிழமை தான் லீவ் விட்டுக்கிறாங்க.
ஒரு 20 பேர் தான் போட முடியுது. அதனால் கம்மியான பார்சல் தான். அந்த கம்மியான பார்சலையும் சனி ஞாயிறில் பண்ணி ஞாயிற்றுக்கு திங்கக்கிழமை அமுச்சு வச்சிடுறோம். சரிங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் புது ரக செம்பருத்தி தாங்க காட்ட போகிறேன். நீங்களே பார்த்துட்ருப்பீங்க, மஞ்சள் கலருங்க. இது வீட்டுக்கு உள்ளாதான் ஒரு சைடில் வச்சுருக்கேன். ஒரு சைடு கேட்டு திறந்து பார்த்தோமா அந்த சைடில் இருக்கும். இன்றைக்கி வந்து 3 பூ பூத்துருக்குது. இதுலேயே 2 செடி வச்சுருக்கேன். இது வந்து டார்க் ரெட்டு. இது பூக்கிற அன்னைக்கு ஒரு நாளைக்கு காட்டுறேன். ஒரு 2-3 பூ ஒட்டுக்கா பூத்துச்சுன்னா காட்டுறதுக்கு அழகாக இருக்கு இல்லைங்களா? அதனால தான் இன்னைக்கு காட்டுறேன். இன்னைக்கு எல்லோ கலர் வந்து ஒரு 3 பூ பூத்துருக்குது ஒட்டுக்கா. எல்லோவில் நடுகாண்ட அப்படியே ஒயிட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்க. செடி இவ்வளோ பெருசு தான் இருக்குது பாருங்க. செடி ஒரு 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 முழங்கால் சைஸுக்கு தான் உயரம் தான் இருக்கும். ரொம்ப சின்ன செடியாக தான் இருக்குது. ஏன்னா அது வாங்கி வச்சு எல்லாம் புது துளிர்லாம் ஒரு 2-3 புது துளிர் வந்துருச்சு. வந்து இப்போ டெய்லிக்குமே 2 பூ 3 பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இந்த இடத்துல ரங்கோன் க்ரீப்பர் வச்சுருக்கேன். இந்த இடத்துல மேலே போயிட்டுருக்கு. இது வந்து அடுக்கு ரங்கோன் க்ரீப்பர். உங்களுக்கு தெரியும், நான் அந்த சைடுன்னு எடுத்து காட்டியிருப்பேன். ஆனால் இது இந்த சைடு வந்து இந்த இடத்துல இந்த செம்பருத்தி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. நீங்களுமே கிடைச்சா வாங்கி வைங்க.
இன்னைக்கு ஆடி 18ங்க. இன்னைக்கு வந்து மேட்டூர் எல்லாரும் போகணும். ஆனால் மேட்டூர்ல இன்னைக்கெல்லாம் யாருமே போகக்கூடாதுன்னு கலெக்டர் உத்தரவு போட்டாங்க. எந்த சாமியையும் நீங்கள் தூக்கிட்டு வந்து மேட்டூர்ல கழுவணும், நீங்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாது. யாரும் வராதிங்க. எல்லாம் தண்ணி வந்து எடுத்துட்டு போய் நீங்கள் கோவில் அவங்க இங்கே ஊரில் இருக்கிற கோயிலில் நீங்களே பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால இந்த ட்ரிப்பு யாருமே மேட்டூருக்கு போக முடியாது. நல்ல வேளை நாங்கள் முன்னாடியே போய் மேட்டூர் டேம் பார்த்துட்டு வந்துட்டோம். அது அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. ஆனாலுமே வந்து நம்ம சேலம் கூட போக முடியாதுங்க நாங்கள். ஏன்னா பஸ்ஸில் வர பஸ்ஸுங்களும் சரி, வண்டிங்க டூ வீலர் நிறைய வருவாங்க. அதனால வர்றது போக்குவரத்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதனால இந்த மாதிரி வந்து பண்டிகை சமயங்களில் நம்ம எங்கேயும் போகாமல் வீடுங்களில் இருந்துக்கிறதே ரொம்ப உத்தமம், ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். அதனால நாங்கள் இன்னைக்கு வந்து எங்கேயுமே போகல, வீட்டில் தான் இருக்க போகிறோம். நான்வெஜ் செய்யலான் இருக்கேன். என்னோட 2 பொண்ணுங்களுமே அட் அ டைமில் இந்த ட்ரிப்பு வந்திருக்காங்க லீவுக்கு. அதனால நான்வெஜ் செய்ய போகிறேன். நாளைக்கு அமாவாசை வருது இல்லைங்களா, அதனால செய்ய முடியாது. அதனால இன்னைக்கு நான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியான நான்வெஜ் தான், இந்த கிரேவி தான் இது. ஏன்னா தேங்காய் கூட அரைச்சி ஊற்றாம ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன், சரிங்களா? ஏன்னா அதுக்கு மளிகை சாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன், எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணிடலாம் நம்ம, சரிங்களா? பூண்டு எவ்வளோங்க வாங்குனீங்க?
360 ரூபா.
360? என்னங்க சொல்றீங்க? ஆனா சுத்தமா நல்ல பூண்டா தான் இருக்குது. 360 ரூபாயாம் பூண்டு.
கத்திட்டு போகிறது.
கத்திட்டு போறாரா? மட்டனை சுத்தமா கழுவி எடுத்து வச்சுட்டாங்க. இதுல வந்து கொஞ்சமா இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம் நம்ம. அடுத்ததா வந்து நம்ம கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கூட வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சமா தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாம். இதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. எங்கள் மட்டனுக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அதுலேயும் தண்ணி விடும். அப்படியே நான் குக்கர் வச்சு மூடிடுவேன். ஆனால் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் அப்படி செய்யக்கூடாது இல்லையா? உங்களுதெல்லாம் மட்டனுக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கு தான் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில். என்னோட மட்டன் 3 விசில் விட்டால் போதும். உங்களுக்கு எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அத்தனை விசில் விட்டுக்குங்க, சரிங்களா? ஈஸியாக செய்யக்கூடியது. ஓகே, இப்போ விசில் விட்டு எடுத்துக்கிறேன். மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எப்பவும் போல் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வந்து கருவேப்பிலை, வரமிளகாய், தட்டுன பூண்டு. பூண்டு நல்லா வதங்கின பிறகு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் ஒரு 3 போட்டிருக்கிறேங்க. அது நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக 3 தக்காளி சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மட்டனில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள். மிளகுத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக சீரகப்பொடி, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் தாங்க. அடுத்ததாக கொஞ்சம் கொத்தமல்லி தூள். இது கூட வந்து நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறோம் மட்டனில், அதனால் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம இது நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மசாலா நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த மசாலாவில் ஒரு பாதி மசாலாவை நம்ம எடுத்துடலாம். வெளியில் எடுத்து நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த பாதி மசாலா மட்டும் வச்சிடலாம், சரிங்களா? அவ்வளோதான். நம்ம பாதி எடுத்துக்கிட்டேன் நான். இதில் நம்ம பட்டை லவங்கத்தை சேர்த்திக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், பட்டை லவங்கத்தையும் சேர்த்தியாச்சு. ஒரு கலரை கிளறிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த மட்டன் இதில் சேர்த்திடலாம். தண்ணியோடு சேர்த்திக்கங்க. ஓகே, இப்போ இது நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா மசாலா, அதை அரைச்சி அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், திருகுன தேங்காய் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் போடாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிரேவியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். இல்லை ட்ரை இதோட போதும், சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குனாலும் விட்டுறலாம். எப்படினாலும் நம்மளோட இஷ்டப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம இப்படியே இருந்தால் சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரையாக விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா தழை போட்டுக்கலாம். வாசமாக இருக்கும் நல்லா. இதில் என்னன்னாக்கா நம்ம வதக்கிற மசாலாவை ஒரு ட்ரிப் அரைச்சி இது கூட சேர்த்திக்கிறோம். வதக்கியும் கொஞ்சம் விடுறோம், கொஞ்சம் அரைச்சியும் சேர்த்திக்கிறோம். அவ்வளோதாங்க இதில் இருக்கிற மேட்ரு, சரிங்களா? ஓகே, அது அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எங்களுக்கு இதே போதும், இந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிடுறேன்.
குட்டி குட்டிடி என் மயிலு குட்டிடி.
ஆமாண்டி, குச்சுடி குட்டிடி. ஐயோ அம்மா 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 அம்மா.
போச்சு. மஞ்சள்லாம் உடஞ்சி போயிரும் வருஷா, முளைப்பெல்லாம் மஞ்சள் உடஞ்சி போயிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சளை வந்து தண்ணி கட்டினதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு ட்ரிப்பு கொத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரிப்பு கொத்த ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, ஃபுல்லாகவே 3 நாளாக இப்போ கொத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஃபுல் டே கொத்துறது கிடையாது, ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு காலையில் நேரமாக வந்து ஒரு ஹாஃப் டே மட்டும் கொத்திட்டு போயிடுறாங்க. இப்போ கொத்தி அந்த மண்ணை வந்து அணைச்சி கட்டணும். இப்போ அந்த வேலை தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு ஆடி 18, ஆனால் 18க்கு கூட எங்கேயும் கோயில் குளத்துக்குன்னு போகாமல் மண் காஞ்சி போயிடும், ஈரம் காஞ்சிரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வேலை செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னாக்கா பண்டிகையை பார்த்துட்டு இருந்தோமாக்கா இது மண் காஞ்சிரும், மறுபடியும் ஒரு ட்ரிப் தண்ணி கட்டி தான் மறுபடியும் கொத்தணும், 2 வேலையாக போயிடும், அதுக்குள்ளே மறுபடியும் எக்ஸ்ட்ரா பூண்டு முளைச்சி போயிடும். அப்படிங்கிறதுக்காக இருக்கிற ஈரத்துலேயே நம்ம கொத்திடலாம் அப்படின்ட்டு தான் வந்து விடாமல் வந்து கொத்திட்டு இருக்காங்க. கவர்மெண்டே ஹாலிடே கொடுத்தாலும் தோட்டத்து வேலைக்கா ஆளுங்களுக்கு மட்டும் கவர்மெண்ட் லீவே கிடையாது. ஏ குக்கி கீழே இறங்குனுச்சுன்னா மஞ்சள் எல்லாம் முளைப்பெல்லாம் உடச்சி போயிடும், உடச்சி விட்டுரும்.
நாளைக்கு தான் அம்மாச்சி பூச்சைக்கு போகிறாங்களாம்.
ஆ
நாளைக்கு தான் எல்லாம் அம்மாச்சி பூச்சைக்கு போகிறாங்களாம்.
எல்லாம் அம்மாசி பூசிக்கு போகிறாங்களாம்மா நாளைக்கு.
ஆ
ஆ சரி, போகட்டு போட்டோம், போகட்டு போகட்டு விடுங்க.
ஆ அதுதான் இன்னைக்கு கொத்தி முடிச்சிடலாம்.
இன்னைக்கெல்லாம் கொத்தி முடிச்சிடலாம் இன்னைக்கெல்லாம்.
அப்புறம் தான் அந்த ரெண்டு வண்டியை விட்டுட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
அதை கொத்திக்கலாம்.
ஆ
சரி, இதாக ஓட்டிட்டு போயிடலாம்.
சரி சரி. அவ்வளோதாங்க இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். வருது பாரு குக்கி, பர்சா வந்துட்டால ஆட்டமா நாட்டம் ஆடுது. இப்போ போவோம், அவங்க அங்கே மஞ்சள் பேக் பண்ணிட்டு இருக்கிறீங்கிட்ட போய் ஆட்டம் ஆடும். வருது பாரு அம்மாடியோ.